ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
A M Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஜோதி கிருஷ்ணா இயக்கத்தில் ஹரிஹர வீரமல்லு ஜூன் பன்னெண்டு முதல் உலகமெங்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
இப்போ இங்கேயும் வந்து தொடர்ச்சியாக இந்த உயர்மட்ட விசாரணை குழுவுக்கான இந்த வாகனங்கள்லாம் செல்லக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்துருக்கோம். ஏன்னா இதற்கான விசாரணை குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. பாதிப்புக்கு உள்ளான அந்த கட்டிடத்தினுடைய இந்த மறுமுனை அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். எந்த அளவுக்கு வெளிர் நிறமாக இருந்தது அப்படின்றது. ஏன்னா பாதி சுவரில் வந்து கருப்பு படிந்தும் பாதி சுவரில் கருப்பு படியாமலும் இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். அது காரணம் இதனுடைய அந்த பக்க பகுதி அப்படின்றது பார்க்குறோம். ஏன்னா நேரடியாக பாதிப்புக்கு உள்ளான பகுதி அங்கே தான் கேன்டீன் இருந்தது, அங்கே உணவருந்திட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த பகுதிக்கு பின்புறம் வந்து முழுமையாகவே சேதமடைந்திருக்கக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சொன்ன மாதிரி இந்த இந்த பகுதியிலிருந்து அந்த பகுதி வரைக்கும் வந்து இங்கே இது எல்லாமே தடை செய்யப்பட்ட பகுதியாக, இது யாருமே பொதுமக்கள் உள்ள நுழையக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த பகுதி எவ்வளவு பரபரப்பான ஒரு இடமா இருக்குது, எவ்வளவு பரபரப்பான சிக்னலாக இருக்குன்றதை பார்க்கலாம். பொதுமக்கள் உள் நுழைய தடை செய்யப்பட்ட பகுதியில் இருக்கோம். நம்ம அங்கிருந்து இந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல தான் வந்து பேரிகார்டெல்லாம் போட்டு அவங்க தடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இங்கே காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா இந்த சிக்னல் நம்ம பார்க்குறோம். ஒரு ஆர்வத்தில் எல்லா வாகனங்களையும் நிறுத்தி அவங்க பார்க்கக்கூடிய சூழல் அப்படின்றதெல்லாம் இருக்குது. பொதுமக்கள்லாம் தங்களுடைய வாகனங்களை நிறுத்தி ஒரு நிமிஷம் என்ன ஆச்சு அப்படின்னு பிளாக் பாக்ஸ் எல்லாம் கைப்பற்றியிருந்தாங்க. அந்த தடயங்களை எல்லாம் அழிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக இது வந்து இந்த தடுப்புகளானது அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு சில பொதுமக்களினுடைய செயல்பாடுகள் நம்ம பார்த்துருந்தோம். ஒரு ஈவு இரக்கமற்ற சூ ஒரு நிலையில் வந்து அவங்க அந்த அந்த உடல்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருந்தது. இதையெல்லாம் கருத்தில் வச்சும் மெயினாக அந்த ஆத தடயங்கள் எல்லாத்தையும் எதுவுமே செஞ்சிடக்கூடாது அப்படின்ற விதத்தில் இதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அந்த எட்நூறு அடிக்கு மேலே எழும்ப முடியாமல் இறங்கி இருந்த காட்சிகளை எல்லாம் பார்ப்போம். இப்போ இங்கேயும் வந்து தொடர்ச்சியாக இந்த உயர்மட்ட விசாரணை குழுவுக்கான இந்த வாகனங்கள்லாம் செல்லக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்துருக்கோம். ஏன்னா இதற்கான விசாரணை குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக அந்த விசாரணையானது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று இங்கே வருகை தந்திருந்தார். அவர் நின்று பார்த்திருக்கக்கூடிய அந்த காட்சி, அவர் அந்த மீதம் இருக்கக்கூடிய அந்த விமானத்தினுடைய அந்த முகப்பு அப்படின்றதையெல்லாம் வந்து அவர் நின்று பார்த்துட்டு இருந்த காட்சிகள் அப்படின்றது சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் வந்து வைரலாகி இருந்தது அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அந்த இடம் வந்து இதுக்கு நேர் பின்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அங்கேயும் இன்னும் தொடர்ச்சியாக அந்த மீட்பு பணிகள் நடந்த வண்ணமாக இருக்குது. இந்த விமானம் குறித்து நம்ம பேசும்போது இந்த விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் வந்து பயணிச்சிருந்தாங்க அப்படின்றது உட்பட அவங்க மட்டும் இல்லை, அந்த விமானத்தில் ஒரே ஒரு நபர் மட்டும், விஸ்வாஸ் அப்படின்ற ஒரு நபர் மட்டும் தப்பித்திருந்த நிலையில் மீதம் இருந்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு நபர்களும் வந்து உயிரிழந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அது கடந்தும் கூட இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி இந்த மத்தியானம் எல்லாருமே உணவு அருந்தி கொண்டிருந்த சமயத்தில் தான் இந்த ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. அந்த உணவு விடுதியினுடைய காட்சிகள் கூட நம்ம ஏற்கனவே நம்ம செய்திகளில் போட்டிருந்தோம். அதில் நம்ம பார்க்கும்போது அங்கங்கே அந்த உணவு சிதறி கிடக்கக்கூடிய காட்சி, அதுவே கோரமாக மாறி இருக்கக்கூடிய காட்சிகள் அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். தொடர்ச்சியாக இங்கே படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள், மருத்துவர்கள், அவங்க எல்லாமே பயிற்சி எடுக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாமே வந்து அவங்களுக்கு தற்காலிகமான மாற்று இடத்தை வந்து கொடுத்துருக்காங்கன்னு இன்னும் அவங்களுடைய நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து அங்கே உள்ளே இருக்குது, அதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது பார்க்குறோம். இருந்தாலுமே இது விசாரணையொட்டி, ஏன்னா பல்வேறு மட்ட விசாரணைகள் நடக்க இருக்கு. இது வந்து இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையில் ஆரம்பித்து மற்ற மற்ற துறை சார்ந்த பல்வேறு அமைப்புகள் வந்து இதனுடைய விசாரணையை ஏன் இந்த விபத்து நடந்தது அப்படின்றதெல்லாம் வந்து மேற்கொண்டு சொல்லுவாங்க அப்படின்றதெல்லாம் மேற்கொண்டு ஆராய்வாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். இந்த ஒரு சூழ்நிலையில் நிறைய கட்டுப்பாடுகள், குறிப்பாக ஏர் இந்தியா விமானத்தினுடைய இந்த போயிங் ரக விமானங்கள் அப்படின்றது seven eight seven eight seven eight seven nine இந்த ரக விமானங்களுக்கு கூடுதலான கட்டுப்பாடு அப்படின்றது விமான கட்டுப்பாட்டு துறை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அந்த கண்ட்ரோல்ல இருந்து அவங்களுக்கு வந்து அந்த கூடுதல் அறிவுறுத்தல் கொடுத்துருக்காங்க. இன்னும் நீங்கள் இந்த கைட்லைன்ஸை வந்து அதிகமாக ஃபாலோ பண்ணணும், இந்த குறிப்பிட்ட சோதனைகளை எல்லாம் நீங்கள் ஆய்வு செய்யணும்னு ஒரு ஐந்து ஆறு கட்டுப்பாடுகளை அதிகமாக விதிச்சிருக்காங்க. மேற்கொண்டு மறு உத்தரவு வர வரையிலும் அதை வந்து தளர்த்தக்கூடாது அப்படின்ற அளவில் அந்த ஒரு உத்தரவு எல்லாத்தையுமே அவங்க பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் மட்டும் இல்லாமல் கூடுதலாக இங்கே உணவருந்தி இருந்த அந்த மாணவர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த விபத்தில் பலியாகி இருக்காங்க அப்படின்னு இங்கிருந்து அந்த உடல்கள் கொண்டு செல்லப்படக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த காட்சி நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். இப்போ அவங்க எல்லாமே வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவில் மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இப்போவும் கூட இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஜேசிபி இயந்திரங்கள்லாம் வந்து துரிதமாக இந்த இடத்த வந்து சீர் செய்யக்கூடிய பணியில், இதெல்லாம் அப்புறப்படுத்தக்கூடிய பணியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து அதிகபட்சமாக அந்த விமான சிதையுண்ட பொ பொருட்கள் இதெல்லாமே எடுத்திருந்தாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி நேற்று இந்த பிளாக் பாக்ஸ் அப்படின்றது கைப்பற்றப்பட்டுச்சு. ஏன்னா இந்த விமானம் விபத்துக்குள்ளானது தொடர்ந்து பல்வேறு யூகங்கள் அப்படின்றது இருந்தது. இந்த விமானத்தில் வந்து இந்த எப்படி இது நடந்திருக்கும் அப்படின்ற விதத்தில் பல்வேறு இது விமானியினுடைய கோளாறாக இருக்கா, இல்லை என்ஜினில் ஏற்பட்ட பழுதின் காரணமாக இருக்கா, இல்லை எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர் காரணமாக, இப்படின்னு பல்வேறு விஷயங்களானது தொடர்ச்சியாக நம்மளும் பார்க்குறோம். நம்மளும் நிறைய பேரோட, நிறைய விமானிகளோட, அந்த பைலட்டோட வந்து நம்ம பேசியிருக்கும்போது நிறைய காரணங்களை சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே கூட இது எல்லாமே ஒரு ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடியது தான். ஏன் இது இப்படி நடந்தது அப்படின்றது தெரியல அப்படின்றது தான் கடைசியாக சொல்லப்பட்ட பதிலாக இருந்தது. குறிப்பாக இந்த போயிங் ரக செவன் எயிட் செவன் அப்படின்ற இந்த ஒரு விமானமானது முதல் முறையாக விபத்துக்குள்ளாகுது அப்படிங்கும்போது அதனுடைய பங்குச்சந்தையில் பங்குகள்லாம் சரிந்திருந்தக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இதெல்லாம் கடந்து நேற்று கைப்பற்றப்பட்ட கைப்பற்றப்பட்ட அந்த பிளாக் பாக்ஸ், அந்த கருப்பு பெட்டி, இதில் தான் வந்து எல்லா தகவலும் வந்து துல்லியமாக தெரியும் அப்படின்றத ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அது நேற்று கைப்பற்றப்பட்ட அந்த காட்சிகளையும் நம்ம பார்த்திருப்போம். அதை எவ்வளவு துரிதமாக அவங்க செயல்பட்டு எடுத்திருந்தாங்க அப்படின்றது.
இதையொட்டி இன்னும் நிறைய தகவல்கள் வெளியே வரும். எதனால துல்லியமாக இந்த விபத்தானது நிகழ்ந்திருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு தெரிய வரும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த கருப்பு பெட்டி, இந்த பிளாக் பாக்ஸ் என்ன செய்யும் அப்படிங்கும்போது விமானியினுடைய ஒரு மூச்சுக்காற்று உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள், விமானி, விமான பணிப்பெண்கள், அங்கே உள்ள என்ன நடந்திருக்கு, நிறையா அதில் வந்து சென்சார்ஸ் இருக்குது. அந்த சென்சார்ஸ் வந்து ஒருவேளை நம்ம கேட்டிருந்தோம், நிறைய கேள்விகளை வந்து கேட்டோம் விமானிகள் கிட்ட, ஒருவேளை அந்த அந்த எரிபொருள் நிரப்பி இருக்கக்கூடிய டேங்க்கில் வந்து ஏதாவது வெடிப்பு ஏற்பட்டிருக்குமா, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த பிளாக் பாக்ஸ் வந்து கேப்சர் பண்ணுமா அப்படின்னு கேட்கும்போது எல்லா இடத்துலையும் அதனுடைய சென்சார்ஸ் இருக்குது. ஒருவேளை ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட, ஒரு புள்ளி நகர்ந்தாலுமே கூட அது அந்த பிளாக் பாக்ஸில் பதிவாகும். என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற தக தரவுகள் எல்லாத்தையும் அதிலிருந்து எடுக்க முடியும். அதை ஆராயும் போது நிச்சயமாக அதுக்குண்டான தகவல்களை எல்லாம் அவங்க கொடுக்க முடியும் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்னும் அதை ஆராய்வதற்காக ஒரு வார காலமாவது ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் கூடிய விரைவில் இதற்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்றது பிளாக் பாக்ஸ் ஆராயும் போது அது தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு இடத்துல நம்ம இந்த சூழ்நிலையை பார்த்துட்டு இருக்கோம். இங்கும் இன்னும் வந்து நிறைய அந்த மாணவர்கள் தங்களுடைய உடைமைகளை எடுக்கிறதுக்காக இப்போ கொஞ்சம் முன்னாடி கூட நம்ம பார்த்துருப்போம். அவங்க உள்ள நுழைய முயற்சி செஞ்சப்ப கூட இது அனுமதி மறுக்கப்பட்ட பகுதியாக இருக்குது அப்படின்றதையெல்லாம் அவங்க பதிவு செஞ்சுருந்தாங்க. அதன் காரணமாக இப்போ தொடர்ச்சியாக இங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்களை நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டே வரோம். முழுக்க முழுக்க இது காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு இன்னும் இங்கே என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிருக்கு, இதனையொட்டி என்னென்ன செய்திகள் அப்படின்றது தொடர்ச்சியாக நம்முடைய Galattaவில் நம்ம பார்க்கலாம், நம்முடைய Galattaல பார்க்கலாம். பாதிப்புக்கு உள்ளான அந்த கட்டிடத்தினுடைய இந்த மறுமுனை அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். எந்த அளவுக்கு வெளிர் நிறமாக இருந்தது அப்படின்றது. ஏன்னா பாதி சுவரில் வந்து கருப்பு படிந்தும் பாதி சுவரில் கருப்பு படியாமலும் இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். அது காரணம் அந்த தீப்பிழம்பின் காரணமாகவும் அந்த கரும்புகை சூழ அது இப்படி ஆகியிருந்தது. இதனுடைய அந்த பக்க பகுதி அப்படின்றது பார்க்குறோம். ஏன்னா நேரடியாக பாதிப்புக்குள்ளான பகுதி அங்கே தான் கேன்டீன் இருந்தது, அங்கே உணவருந்திட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த பகுதிக்கு பின்புறம் வந்து முழுமையாகவே சேதமடைந்திருக்கக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அங்கே தான் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம இங்கிருந்தே இந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது அந்த இடம் தான் வந்து மிகவுமே பாதிப்புக்கு உள்ளாக்கியிருக்கு. நேற்று பிரதமர் அவர்கள் பார்வையிடும் போது அந்த விமானத்தினுடைய ஒரு பகுதி எஞ்சி நிற்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் இடம் பிடித்திருந்தது இல்லையா? பிரதமர் அவர்கள் கீழிருந்து அந்த மேலே அவர் பார்த்திருந்தாரு. அந்த பகுதி அப்படியே இருந்தது அப்படின்றது எல்லாமே இதற்கு பின்பகுதியில் இருக்கிறது. குறிப்பாக இந்த இடத்துல நடந்த சம்பவம் அப்படின்னு இங்கே நேரில் பார்த்தவங்க எல்லாம் சொன்ன செய்தி என்னவா இருந்ததுன்னா, இதுக்கு முன்னாடியே அந்த விமானத்தினுடைய இறக்கை அப்படின்றது அந்த பக்கம் ஒரு பகுதியில் வந்து அடித்ததாகவும், அதே போ அது முன்னாடி அதாவது அடித்த உடனே இங்கே விழுந்தது அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. மூன்று பகுதிகளாக இந்த இடம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையெல்லாம் அவங்க பதிவு செஞ்சுருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் மாணவர்கள் இங்கிருந்து கிளம்பக்கூடிய காட்சி பார்த்துட்டு இருக்கோம். சரியாக இந்த இடத்துல தான் விமானம் வந்து சரியாக கடக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த நம்ம பில்டிங் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் அடி, அதாவது நான் இந்த இடத்துல நின்று நான் சொல்லும்போது இங்கிருந்து கொஞ்சம் சற்று விலகிய தொலைவில் தான் விமானமானது அது அந்த பரத்தில் இந்த பகுதியிலிருந்து இப்படி பறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதன் கட்டுப்பாட்டுக்குள்ள இயங்கலை, அது மேலெழும்ப முடியல அப்படின்றனால தடுமாறிய விமானத்தை திருப்பதற்கான முயற்சிகள்லாம் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு முயற்சி நடக்கும் பொழுது தான் இது வந்து அதனுடைய நேரடி பாதை கிடையாது. அதாவது ஒரு விமானம் நேரடியாக ஒரு கட்டடத்துக்கு மேலே வருது அப்படின்னா அது நேரடியாக விழுகுதுன்னா அந்த ஒரு பாதையில் இந்த ஒரு கட்டிடம் இருக்கான்னா நேரடியாக நேர்கீழே கிடையாது, இது சற்று விலகிய ஒரு இடத்துல தான் இருக்குது. ஆனாலும் அந்த விமானம் நிலை தடுமாறி அது முயற்சி எடுக்கும்போது அது திருப்ப முயற்சி செஞ்சாங்க அப்படின்றது சொல்கிறாங்க. அதன் காரணமாக தான் அதை இந்த இந்த இடத்துல இருந்து விலகி இதன் மேலே வந்து விழுந்திருக்கு அப்படின்ற இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இங்கிருந்து விமானங்கள் புறப்படக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம். இங்கிருந்து எப்படியான நேர்கோட்டில் அது வந்து மேல் எழும்புது அப்படின்ற காட்சிகளை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இந்த மேகானி நகர் பகுதியில் நம்ம இருக்கோம் இல்லையா, இந்த கட்டடம் அமைந்திருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய பெயர் அப்படின்றது மேகானி நகர். இந்த மேகானி நகர்லேருந்து இந்த விமான நிலையத்திற்கான தொலைவு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தோராயமாக இப்போ ஒரு கூகுள் மேப்பில் எடுத்து நம்ம இந்த இடத்த வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு பார்த்தா சுற்றி போகக்கூடிய தொலைவு அப்படின்றது ஒரு ஆறு கிலோமீட்டர் அப்படின்றது காமிக்குது. ஆனால் ஒரு விமான நிலையத்திலிருந்து விமானம் நேரடியாக செல்லும்போது ஒரு தோராயமாக நம்ம கணக்கிடும்போது ஒரு நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர்லேருந்து அதிகபட்சமாக ஐந்து கிலோமீட்டர் தான் அப்படின்றது. இந்த ஐந்து கிலோமீட்டரை டேக் ஆஃப் ஆன நேரத்திலிருந்து கடக்க முயற்சி எடுத்த சில வினாடிகள், சரியாக சொல்லணும்னா ஒரு முப்பது வினாடிக்குள்ளாக தான் இந்த விபத்து நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முப்பது வினாடிக்குள்ளாக ஒரு இவ்வளவு தொலைவு, ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவை வேகமாக கடக்க முயற்சி எடுத்த ஒரு சூழ்நிலையில தான் அது நிலை தடுமாறி அதில் என்ன நடந்திருக்குன்றது இனிதான் அந்த விவரங்கள் வெளிவரும். அந்த ஒரு சூழலில் இது விபத்துக்குள்ளான பகுதி இதுவாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய காட்சிகளை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம வந்து இன்னும் இங்கே என்ன மாதிரியான காட்சிகள் அரங்கேற இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த பகுதியானது முழுமையாக வந்து தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த இடத்த இந்த இடம் வரைக்கும் தான் வந்து ஊடகங்களுக்கான அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்குறோம். சிலர் உள்ளே போகிறாங்க, அவங்க எல்லாம் வந்து அனுமதி பெற்ற இந்த விடுதியில் தங்கியிருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்காங்க, மருத்துவர்களாக இருக்காங்க. இதிலிருந்து உண்மையிலேயே தடை செய்யப்பட்ட பகுதி எது அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம். இங்கே ஊடக குழுக்கள் எல்லாமே அவங்க வந்து நிரம்பி இருக்காங்க. இந்த பகுதியில் இப்போது இவங்களுடைய பொருட்களை எல்லாம் எடுத்து செல்லக்கூடிய அந்த வாகனமானது இங்கே வந்திருக்கு. இவங்க தங்களுடைய உடைமைகளை எல்லாம் சேகரித்து இங்கிருந்து கொண்டு போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே இந்த பகுதி எந்த அளவுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்கிருந்து உங்களுக்கு தெரியும் அந்த வெளியில் சாலையோரமாக இருக்கக்கூடிய அந்த சிக்னல் அப்படின்றது அங்கே அங்கேயே வந்து அது முக்கியமான ஒரு சந்திப்பாக இருக்குது, முக்கியமான ஒரு சிக்னலாக இருக்குது. அந்த சிக்னல்லே வந்து அங்கே பிளாக் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு பொதுமக்களுக்கு வந்து அனுமதி கிடையாது அப்படின்றத சொல்கிறாங்க. யாராவது முன்கூட்டி இங்கே வர பார்க்குறாங்க, இல்லை பொதுமக்கள் ஒரு ஆர்வத்தோடு இங்கே உள்ள நுழையணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்கன்னா அந்த சிக்னல் நம்ம இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக ஒரு நானூறு மீட்டர் இருக்கும். அந்த நானூறு மீட்டருக்கு முன்பாகவே பொதுமக்களை வந்து அங்கே தடுக்கிறாங்க. ஏன்னா இப்போவுமே கூட வந்து அங்கே போக்குவரத்து நெரிசல் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நம்ம அந்த இடத்துக்கே போய் பார்க்கலாம். சொன்ன மாதிரி இந்த இந்த பகுதியிலிருந்து அந்த பகுதி வரைக்கும் வந்து இங்கே இது எல்லாமே தடை செய்யப்பட்ட பகுதியாக, இது யாருமே பொதுமக்கள் உள்ள நுழையக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த பகுதி எவ்வளவு பரபரப்பான ஒரு இடமா இருக்குது, எவ்வளவு பரபரப்பான சிக்னலாக இருக்குன்றதை பார்க்கலாம். பொதுமக்கள் உள் நுழைய தடை செய்யப்பட்ட பகுதியில் இருக்கும். நம்ம அங்கிருந்து இந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல தான் வந்து பேரிகார்டெல்லாம் போட்டு அவங்க தடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இங்கே காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா இந்த சிக்னல் நம்ம பார்க்குறோம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு சிக்னலாக இருக்குது இந்த பகுதியில். ஏன்னா நான்கு ரோடுகளுமே சந்திக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சந்திப்பாக இருக்கிறதன் காரணமாக நிறைய வாகன ஓட்டிகள் நீங்களே பார்ப்பீங்க. இந்த பகுதியில் தான் விமானம் விபத்துக்குள்ளாகி நொறுங்கி இருக்குது அப்படின்றதுனால ஒரு ஆர்வத்தில் எல்லா வாகனங்களையும் நிறுத்தி அவங்க பார்க்கக்கூடிய சூழல் அப்படின்றதெல்லாம் இருக்குது. பொதுமக்கள்லாம் தங்களுடைய வாகனங்களை நிறுத்தி ஒரு நிமிஷம் என்ன ஆச்சு அப்படின்னு போகிற போக்கில் பார்க்குறாங்க. அதனால் இங்கே வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது அப்படின்ற காட்சிகளை பார்க்குறோம். நிறைய பேர் இந்த பேரிகார்டை இங்கே பார்க்குறீங்க. இங்கே பொதுமக்கள்லாம் வந்து கூடி நிற்கக்கூடிய காட்சிகள் அப்படின்றது. நிறைய பேர் இங்கே என்ன ஆச்சு நேரடியாக அந்த கட்டடங்களை போய் பார்க்க முடியுமான்றதுக்காக இந்த பேரிகார்டை தாண்டி உள்ள நுழைய முயற்சி பண்ணுறாங்க. நேற்று இரவெல்லாம் வந்து இந்த பகுதி இன்னுமே வந்து கூட்டம் மிகுந்ததாக இருந்தது. அந்த சம்பவம் நடந்து, அதாவது குறிப்பாக நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தரக்கூடிய சூழ்நிலையில் இருந்த காட்சிகள் நம்ம பார்ப்போம். அப்போ பெருவாரியாக இங்கே வந்து பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டிருந்தது. நிறைய மக்கள் முண்டி அடித்து உள்ள நுழைஞ்சு பார்க்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து முயற்சி பண்ணியிருந்தாங்கன்றதை பார்க்குறோம். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய வாகனங்கள் வெளியே வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தொடர்ச்சியாக இந்த பகுதியில் ஆரம்பத்திலேயே இந்த விபத்து நிகழ்ந்ததை உடனடியாகவே வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேரடியாக வருகை தந்திருந்தார். இப்போவும் சில அதிகாரிகள் அவங்கெல்லாம் போகக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பல்வேறு துறை சார்ந்த அந்த விசாரணையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய சூழல் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த விபத்து உலகளவில் உலகளவிலேயே மிகப்பெரிய ஒரு விபத்தாக பதிவாகி இருக்குது அப்படின்றதன் காரணமாக எல்லா உலக நாடுகளினுடைய அந்த கவனிப்பும் அப்படின்றது கண்களும் இங்கே இருக்குது. என்ன நடந்திருக்கு இதில் அப்படின்னு கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் இந்த விமான விபத்தில் பலியாகியிருந்தாங்க. அதை கடந்து கூட இங்கிருந்த மருத்துவ மாணவர்கள் மாணவர்கள் மருத்துவர்கள் இவங்க எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் இந்த சம்பவத்தில் இறந்திருக்காங்க அப்படின்றது இந்த செய்திகள்லாம் வெளியாகிய வண்ணமாக இருக்குது. அதன் காரணமாக தான் இந்த பொதுமக்களை வந்து இந்த விபத்து ஏற்பட்ட பகுதியில் நிறைய தடயங்கள் இருக்கும். அதையெல்லாம் குறிப்பாக நேற்று பிளாக் பாக்ஸ் எல்லாம் கைப்பற்றியிருந்தாங்க. அந்த தடயங்களை எல்லாம் அழிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக இது வந்து இந்த தடுப்புகளாக அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு சில பொதுமக்களினுடைய செயல்பாடுகள் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அந்த உடல்கள்லாம் கருகி கிடக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு ஈவு இரக்கமற்ற சூ ஒரு நிலையில் வந்து அவங்க அந்த அந்த உடல்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருந்தது. இதையெல்லாம் கருத்தில் வச்சும் மெயினாக அந்த ஆத தடயங்கள் எல்லாத்தையும் எதுவுமே செஞ்சிடக்கூடாது அப்படின்ற விதத்தில் இதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த அளவில் பொதுமக்களானது தடுத்து நிறுத்துறாங்க. ஏன்னா இது அவ்வளவு பெரிய ஒரு விபத்தாக இருந்ததன் காரணமாக தான் உடனடியாகவே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகை புரிந்திருந்தார். நாட்டினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இங்கே வந்து நேரடியாக எந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் அவர் ஆய்வு செஞ்சிருந்தார். தொடர்ச்சியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட காயமடைந்தவங்களையெல்லாம் சந்திச்சிருந்தாங்க. இந்த விபத்தில் உயிர் தப்பி அந்த விஸ்வா அப்படின்ற அந்த ரமேஷ் அப்படின்ற நபரையும் அவர் நேரில் சந்திச்சு என் அவர் அவருடைய நலம் விசாரிச்சிருந்தார் அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். தொடர்ச்சியாக இங்கே என்னென்னலாம் நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத Galattaல நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
A M Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஜோதி கிருஷ்ணா இயக்கத்தில் ஹரிஹர வீரமல்லு ஜூன் பன்னெண்டு முதல் உலகமெங்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.